என்ன பண்ணனா, நிறைய நேரத்துல அப்படி விக்கிச்சு போனேங்க இந்த கவிதையில. ஸ்தம்பிக்கும்ல, நம்மளை ஸ்தம்பிக்க வைக்கிற வார்த்தைகள். கவிதையா இருக்கிற கவி கவிஞரா இருக்கிறது கஷ்டங்க, சத்தியமா ரொம்ப கஷ்டங்க. ஏன் தெரியுமா கஷ்டம்? புரியுங்க, புரிஞ்சா அவ்வளவு வலிக்கும் தெரியுமா? புளி மூட்டமா இருந்துட்டோம்னா பிரச்சனையே கிடையாதுங்க. புரிஞ்சா வலிக்கு தானே, புரியுதே. என்ன பண்ண அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்குது இந்த அக்கா. என்ன பண்ண நான் இப்ப பாருங்களேன், இந்த அக்காக்கு எப்பெல்லாம் கவிதை வருது பாருங்க. பயந்துராதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணும் ஒருவேளை கவிதை பாடுகின்றவளாக இருந்தாள் அவளுக்கும் இந்த நேரங்களில் எல்லாம் கவிதை வரும். நான் இந்த நேரத்துல நிறுத்திட்டு, இந்த கவிதையை சொல்றதை நிறுத்திட்டு ஒரு விஷயத்த சொல்றேன். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஐயாவுனுடைய மனைவி, நான் என்னுடைய தாய், நான் அவங்கள அப்பான்னு அம்மான்னு தான் கூப்பிடுவேன். அவங்க இறந்துட்டாங்க. அவருடைய உடல் கிடத்தி இருக்குங்க. நாங்கள் நண்பர்கள்லாம் அவரை பார்க்க போகிறோம். அவர் வந்து ரூம்ல பெட்ல கால் நீட்டி உட்காந்துருக்காரு. கூடத்துல அம்மாவுடைய உடல் படுக்க வச்சிருக்காங்க. நாங்கள் உள்ள நுழ அப்பா வாப்பா அப்படின்னு உள்ள நுழைஞ்ச உடனே வாப்பா அம்மா போயிட்டா அப்படின்னாரு. அப்படி இருந்துச்சு. நாளைக்கு ஆனந்த விகடனுக்கு ஏதோ கேட்டாங்களா, இப்போ எழுதுனேன், அங்கே அந்த டேபிள்ல இருக்கு பாரு, அந்த அந்த நோட் பேட் எடு அப்படின்னாரு. மரபின் மைந்தன் முத்தையா, அறிவுமதி அண்ணாலாம் இருக்காங்க முன்னால. நாங்கள் எடுக்கிறேன், நான் எடுத்து கொடுக்குறேன். அதில் எழுதியிருக்குங்க, பாலைவனத்திற்கென்றே படைக்கப்பட்ட ஒட்டகம் போல் எனக்கென்றே படைக்கப்பட்டவள் அவள். அவளை பத்தி எழுதுறாங்க. எழுதிட்டு சொல்றாங்க, பர்வீன் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அம்மா நல்லா பாடுவா, என்னை கல்யாணம் பண்றதுல பண்ணதுல இருந்து அவ பாடினதை நிறுத்திட்டா. சொல்லிட்டு அடிச்சா பாருங்க, அவன் தான் கவிக்கோ, அதான் மகாகவி. என்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமாத்துல இருந்து அவ பாடுறதை நிறுத்திட்டான்னு சொல்லிட்டு, அதனால்தான் குயில்கள் கூடு கட்டுவதில்லைன்னாருங்க. என்ன விஷயங்க அது? என்ன பண்ண கவிதை? கடுகு வெடிக்கும் போது தோன்றும் கவிதையை என்ன பண்ண? குக்கர் விசில் எண்ணும் போது உதிக்கும் படிமத்தை என்ன பண்ண?
வெண்டைக்காய் நறுக்கும் போது தோன்றும் வசனத்தை என்ன பண்ண? கத்தி வெட்டி குருதி கொப்பளிக்கையில் தோன்றும் கட்டுரையை என்ன பண்ண? குழந்தை முலை சப்பும் போது தோன்றும் ஹைக்குவை என்ன பண்ண? ஒரு வாய் சோறு உள்ளே திணிக்கும் போது தோன்றும் சிறுகதையை என்ன பண்ண? மாதாந்திர வலியோடு போரிடும் பொழுதில் தோன்றும் புதின உரையாடலை என்ன பண்ண? தடைப்பட்ட கனவில் வரும் பின் நவீன கவிதையை என்ன பண்ண? புணர்ச்சி பொழுதில் தோன்றும் புது கவிதையை என்ன பண்ண? யோனி பிளந்து உயிர் வெடித்து தொப்புள் கொடியோடு சிசு பிறக்கின்ற போது தோன்றும் தத்தகாரத்தை என்ன பண்ண? வீடு பெருக்கையில், ஒட்டடை அடிக்கையில், அழுக்கு துவைக்கையில், கழிவறை கழுவுகையில், குழந்தை பீ மூத்திரம் சுத்தம் செய்கையில், பேருந்து புழக்கத்தில், அலுவலக சூழ்ச்சியில், துரோகத்தின் சாட்சியில், காட்சியில், சமூக ஊடக சாக்கடை கமெண்டில் தோன்றும் கவிதையை என்ன பண்ண? கேள்வி துரத்த எழுதாமலே போகிறார்கள் எம் பெண்கள். மண்ணுக்குள் மண்ணுக்குள் ஒளிந்திருக்கின்றன எம் பெண்களின் ஓராயிரம் கவிதைகள் என்று சொல்லி அந்த கவிதையை முடிக்கிறார். இன்னும் பல பல அனுபவங்களை தரக்கூடிய கவிதை உள்ளே கிடந்து உங்களுக்காக கூக்குரல் இட்டுக் கொண்டிருக்கிறது. இதோ அங்கேதான் வைத்திருக்கிறார்கள். காசு கொடுத்து வாங்கி செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.